Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பாஸ்மதி ரைஸில் உதிரி உதிரியாக mutton biryani recipe செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. ஒரு நூறு மில்லி ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, ஸ்டார் இதெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் வந்து பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸ் ரெண்டு நல்லா போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு தான் வணங்கணும், அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா வந்து விற்கிது பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மஞ்சள் பொடியும் ஒரு கால் ஸ்பூனு, புதினாவும் ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து நல்லா வந்து அரை கிலோ வந்து மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கணும், அதை இது கூட சேர்த்திக்கலாம். அரை கிலோ மட்டனுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி, அதுதான் அளவு. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. மட்டன் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதில் நூற்றம்பது மில்லி நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புலேயே வந்து மட்டன் நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். இந்த எசன்ஸ்லேயே ஒரு கால் மணி நேரம் வேகணும். மட்டன் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. ஆயிலெலாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா மட்டன் இதிலே நல்லா எசன்ஸில் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் நான் பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு நம்ம மூணு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். ஏன்னா இதுலேயே எசன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம நாலு டம்ளர் விட்டோம்னா சாதம் நல்லா குழஞ்சிரும்.
மூணு டம்ளர் தண்ணியே போதுமானது. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதி வந்தோடனே நம்ம ரைஸை சேர்த்திக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசி சேர்த்தனதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் சேர்த்துனோம்னா அரிசி உடஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உலம் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டு டம்ளர் பிரியாணி அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கிறோம். இது கூட இதை சேர்த்திக்கலாம். இப்போ அரிசி சேர்த்தனுமே நம்ம வந்து கரண்டி போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. ஒரு கிளறு கிளறி விசில் போட்டு மூடிடலாம். மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ லைட்டாக ஒரு கிளறு கிளறி நம்ம வந்து விசில் போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மட்டன் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் ஆகிடுச்சு. இதில் வந்து இந்த ரைஸ் கூட ஒரு கால் மணி நேரம் குக் ஆச்சுன்னா ஈக்குவலாக நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து லைட்டாக அப்படி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஜூஸியாக சூப்பராக மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியெல்லாம் நம்ம வந்து கடையில் வாங்குறதை விட வீட்லேயே நம்ம அந்த மாதிரி சமைச்சோம்னா காஸ்ட்டும் உங்களுக்கு மிச்சமாகும், குவான்டிட்டியும் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மட்டன்லாம் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. நான் ஹாட் பாக்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். போடு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் மட்டன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.